வணக்கம். Ug tamil lesson. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது செமஸ்டர் டூல இருக்கின்ற இதழியல் முரசொலி கடிதம் செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள். இதை நான் உங்களுக்கு கட்டுரை வடிவுல மிக எளிமையாக தேர்வு நோக்கில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்ம கட்டுரைக்குள்ள போலாம். செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள். இதுல முன்னுரையா நம்ம என்ன எழுத போறோம் அப்படின்னா, தமிழோட சிறப்புகளை உலகோர் அறியும் வண்ணம் உலக தமிழ் மாநாடு அப்படிங்கிற பெயர்ல பல மாநாடுகள் பல்வேறு நாடுகள்ல நடத்தப்பட்டன. ஆனா உலக தமிழ் செம்மொழி மாநாடு என்ற பெயர்ல முதல் முதலாக கோவையில தமிழ் மொழி மாநாட்டை நடத்திய பெருமை கலைஞர் கருணாநிதி அவர்களை தான் சாரும். இந்த மாநாடு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில், கோவைனா கோயம்புத்தூரில் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் முதல் இருபத்தி ஏழாம் நாள் வரை ஐந்து நாட்களானது நடைபெற்றது. அந்த மாநாடு நடப்பதற்கு முன்னர் நம் முரசொலி இதழ்ல உடன்பிறப்பே என்ற தலைப்புல எட்டு கட்டுரைகளை வழங்கினாரு கலைஞர் அவர்கள். செம்மொழி வரலாற்றுல சில செப்பேடுகள் என்ற முதல் கட்டுரையில் அவர் குறிப்பிட்டுள்ள செய்திகளை சுருக்கமா நம்ம பின்வருமாறு காணலாம். கட்டுரையினுடைய கருப்பொருள்: தமிழ் மொழிய செம்மொழி என அடையாளப்படுத்துறதுக்கு உழைத்த அறிஞர்கள் பல பேர் இருக்காங்க. அவர்கள்ல தமிழ் மொழிய செம்மொழி என அறிவித்த முதல் அறிஞர் பரிதிமாற் கலைஞர் ஆவார். தமிழ செம்மொழி என அறிவிக்க அவர் எடுத்துக்கொண்ட தொடர் முயற்சிகள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த கட்டுரையில விரிவா விவரிக்கின்றார். பரிதிமாற் கலைஞருடைய கருத்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மதுரை தமிழ்ச்சங்கம் வெளியிட்ட செந்தமிழ் என்னும் இதழில் உயர்தனி செம்மொழி என்ற தலைப்பில் தென்னாட்டின் கண் சிறந்தொளிரா நின்ற நம் அமிழ்தினும் இனிய தமிழ்மொழி எவ்வாற்றால் ஆராய்ந்து வழியும் உயர்தனி செம்மொழி என்பது திண்ணம் என்று விளக்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் மொழியின் வரலாறு என்ற தமது நூல்ல தமிழ், தெலுங்கு முதலியவற்றையெல்லாம் தலைமையும் அவற்றினும் மிக்க மேதகமும் உடமையாய் தானும் உயர்மொழி என்க என்றும் பதிவிட்டிருக்கின்றார். இவருடைய இந்த கருத்துக்கள்லாம் அறிஞர் பலருடைய கவனத்திற்கு சென்றன. தமிழ செம்மொழி என அழைக்க வேண்டும் என பல அறிஞர்களும் வாதிடுறாங்க. ஆயினும் தமிழ் மொழிய செம்மொழி என நூறாண்டுகளுக்கு மேலாக உறுதியா நிலைநாட்டிய பெருமை பரிதிமாற் கலைஞரை மட்டும்தான் சாரும். கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்த அரசு மரியாதை. தனியார் பொறுப்பில் இருந்த பரிதிமாற் கலைஞர் வாழ்ந்த இல்லத்தை த கையகப்படுத்தி புதுப்பித்து நினைவு இல்லமாக்கினாரு நம்மளுடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள். நினைவு இல்லத்தினுடைய முகப்புல அதுல பரிதிமாற் கலைஞருடைய மார்பளவு சிலையை நிறுவியிருக்காரு. அந்த இல்லத்தை திறந்து வைத்து தமிழுக்கு செம்மொழி தகுதி கோரி குரல் கொடுத்து முதல் தமிழன் பரிதிமாற் கலைஞர் புகழ் வாழ்க என்று பார்வையாளர்கள் புத்தகத்தில் கையொப்பமிட்டார். பரிதிமாற் கலைஞருடைய எல்லா நூல்களையும் அரசுடைமையாக்கினார். அவருடைய மரபு உரிமையாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பதினைந்து லட்சம் ரூபாய் தொகையும் வழங்கியுள்ளார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பரிதிமாற் கலைஞர் நினைவு சிறப்பு அஞ்சல் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். பரிதிமாற் கலைஞருடைய தமிழ் பணி தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். தமிழ் நாடக இலக்கண நூல் இல்லாத குறையை போக்க நாடகவியல் என்னும் நூலை எழுதி வெளியிட்டுள்ளார். இவர் ஆசிரியராக பணியாற்றிய காலத்துல சென்னை பல்கலைக்கழகம் தமிழ் மொழி உட்பட உள்நாட்டு மொழிகளை பாட பகுதியிலிருந்து நீக்க திட்டமிட்ட போது திரு பூர்ணலிங்கம் அவர்களோடு இணைந்து தமிழ் அறிஞர்கள் வீடுதோறும் சென்று முயன்று பல்கலைக்கழகத்தின் திட்டத்தை தடுத்தாரு. தமிழ் மொழியை தொடர்ந்து பல்கலைக்கழக பாடமொழியாக நீடித்தது. தமிழ் மொழியினுடைய வரலாறு என்ற தம் நூல்ல வடமொழியாளர்களுடைய முகத்திரையை கிழித்து அவர்களுடைய வேஷத்தை வெளிச்சம் போட்டு காட்டியும் இருக்காரு. அக்கருத்துக்கள் யாவும் தமிழர் அனைவராலும், குறிப்பாக பெரியார், அண்ணா அவர்கள் வழி வந்தவர்கள் அனைவராலும் நினைவு கூறுவதாக இருக்கின்றது. ஆகவேதான் சூரிய நாராயண சாஸ்திரி அவர்கள் முதல் தமிழன் பரிதிமாற் கலைஞர் என்று அழைத்து அவர் புகழ் வாழ்க என்று தம் நெஞ்சத்து உணர்வு கலந்து வாழ்வதாக இந்த கட்டுரையில குறிப்பிட்டிருக்காரு கலைஞர் கருணாநிதி அவர்கள். முரசொலி இதழில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள் என்ற தலைப்புல எழுதிய நீண்ட கடிதத்துல சில பகுதிகள் மட்டும் உங்களுக்கு சுருக்கி இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.